Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத முதல்ல வந்து சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய இருபத்தி நான்காவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ஏன்னா நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசைங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்க. நாளைய அமாவாசை என்று செய்ய வேண்டிய அமாவாசை பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நாளைய இந்த வைகாசி அமாவாசையுடைய சிறப்பையும் செய்ய வேண்டிய அமாவாசை பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி வியாழக்கிழமை அன்று வைகாசி மாதத்தில் அமாவாசை திதியானது வர இருக்குதுங்க. நாளைய இந்த அமாவாசை திதி என்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில் அமர போகிறாங்க. இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசையாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதாவது ஒரே ராசியில் இந்த ஐந்து கிரகங்கள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை ஒரு அரிதான அமாவாசையாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஏன்னா ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை, அதனால் இது மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ரொம்ப ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி நட்சத்திரம் அன்று இந்த அமாவாசை நாளை நாள் வருது. மேலும் இது ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக கருதப்படுது. இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகு என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கர்ம வினைகள் முற்றிலும் குறையும் என்று சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைச்ச ஒரு வரமான நாள். இந்த வரமான நாளில் நாம் செய்ய வேண்டிய எல்லா திதி தர்ப்பணங்களும் முறையாக செய்தாவே நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் என்றெல்லாம் சொல்லப்படுது. குறிப்பாக நாளைய இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையான அமாவாசையாக சொல்லப்படுது.
இந்த அமாவாசையில் நாளை நாள் நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் சில தாள்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தாள்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இன்ட்ரெஸ்டான தாள்களை இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய நாளைய அமாவாசை பரிகாரம் இதோ உங்களுக்கு பாருங்கள். நாளைய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் செய்து விடுங்க. நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியவில்லை, தடைப்பட்டு கொண்டே வருகிறது, குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கூட நடக்க வழி இல்லாமல் இருப்பவங்க நாளைய இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்லது நடக்கும். அதுக்கு முன்னோர்கள் வந்து ஆசீர்வாதம் உறுதியாக கிடைக்கும். உங்களுடைய மகன் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கிறது என்பவர்கள் கூட நாளைய இந்த வைகாசி அமாவாசை தேதியில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய கஷ்டங்களும் சரியாகி சீர்படும். வரக்கூடிய அமாவாசையான நாளை நாள் அன்று அதிகாலையில் வேலையில் எழுந்துருங்க. எழுந்து ஃபஸ்ட்டு சுத்தபத்தமாக கொடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சமைத்து விட்டுருங்க. பூஜையில் முன்னோர்கள் படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக அழகாக அந்த படங்களை ரெடி பண்ணி அந்த படத்திற்கு முன்பாக படையல் போடுங்க. வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் சமைத்த உணவை காகத்துக்கு சாதம் வைத்து விடுங்க. பின்பு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிடுங்க. இந்த அமாவாசையில் உங்களது முன்னோர்களை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கட்டாயம் நீங்கள் செய்யணும். ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கு துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் படையலோடு வைத்து வழிபாடு செய்யுங்க. அதாவது இப்போ நான் இமேஜில் காமிக்கிற மாதிரி இந்த வாழை இலையெல்லாம் போட்டு அதுக்கு பக்கத்திலே வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வைத்து வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னாடி இந்த துணிமணிகளோடு வெத்தலை பாக்கு, பூ, பழம், உங்களால் முடிந்த ஒரு காணிக்கை, ஒரு நூறுரூவாவோ இல்லை இரநூறுவாவோ ஐம்பது ரூபாவோ ஏதாவது ஒரு காணிக்கை வைத்து இதை அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழைக்கு தானமாக மனதார கொடுத்து விடுங்க. அவ்வளவுதாங்க. உங்கள் வீட்டு குப்பையை எடுத்து செல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளி, உங்கள் வீட்டு சாக்கடையை சுத்தம் செய்யக்கூடிய தொழிலாளி, உங்கள் வீதியில் கீரை விற்கக்கூடிய பாட்டி தாத்தா, இந்த மாதிரி யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு இந்த துணியை நாளை நாள் வாங்கி வைத்து வழிபாடு செய்து தானம் கொடுத்து விடுங்க. இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் கிடைக்கும். எப்பேற்பட்ட கிரகதோஷங்களாக இருந்தாலும் அந்த கிரகதோஷங்களை முறியடித்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தே தீரும்.
இது மட்டும் அல்லாமல் உங்களால் முடிந்த உணவுப் பொருளை நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் குடும்பத்திற்கு நல்லதை மட்டுமே நினைப்பது உங்களுடைய முன்னோர்கள் மட்டும்தான். நம்மளுடைய தாத்தா பாட்டி நமக்கு எப்பயுமே ஒரு கஷ்டம் வந்ததுன்னா நமக்கு முன்பாக அவங்க வந்து நின்று அந்த கஷ்டத்தை போக்குவாங்க. நம்ம குலதெய்வத்திடம் சென்று அவங்களே முறையிட்டு அவங்களுடைய சக்தியின் மூலிமா நம்மளுடைய ப்ராப்ளங்களை சரி செய்வாங்க. அதனால தான் தாத்தா பாட்டி ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அவங்க ஆசீர்வாதம் பெறணும்னா அவங்க மனதை குளிர செய்யணும். அதுக்காக தான் நாளைய அமாவாசை திதியில் தர்ப்பணம் கொடுக்கறத பற்றி சொன்னேன். ஏன் அமாவாசையில் மட்டும்தான் இவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அமாவாசையில் தாங்க நிறைய தர்ப்பணம் கொடுக்கறத அவங்க ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு அவங்க இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம கிட்ட இருப்பாங்க. நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில் நம்ம கிட்ட வந்து இருப்பாங்க. நம்ம ஏதாவது கொடுக்க மாட்டோமா, அதை அவங்க வாங்கி பசியாற மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஏங்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய பசியை நாம் இந்த மாதிரி கொடுத்து ஆற்றும்போது அதனால் நமக்கு ஆசீர்வாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு வாழ வைக்கும். அந்த ஆசீர்வாதம் என்ன பண்ணுன்னா, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் முன்னாடி வந்து நின்று இந்த மாதிரி என் குழந்தைகளுக்கு கஷ்டம் வருது, என் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வமே இந்த கஷ்டத்தை போக்கு அப்படின்ட்டு குலதெய்வத்திட்ட போய் முறையிடுவாங்களாம். அந்த ஒரு பவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்கள் கிட்ட இருக்குது. ஸோ அதனால் நாளை நாள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை கொடுக்காம இருக்காதீங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை கொடுத்து எக்ஸ்ட்ராவாக நான் சொன்ன அந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. அதாவது ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு சேலை, ஒரு ரவிக்கு துணி இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்து அதை வந்து ஒரு ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. அதுவும் நான் சொன்ன ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய நாளை நாள் தானமானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாளை நாளே உங்களுக்கு மாற்றம் தெரியலனாலும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். நம்பிக்கையோடு நாளை நாள் இதை செய்திடுங்க. மேலும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக அந்த கஷ்டம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அமாவாசை தினத்தில் நீங்கள் ஒரு மூணு அமாவாசையில் தவறாமல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடை செய்யுங்க. நிச்சயம் உங்கள் குடும்ப கஷ்டத்திலிருந்து வெளிவரும், செய்த கர்மாவிலிருந்து வெளிவரும். அந்த ஒரு இது வந்து நடக்கும். அதாவது அந்த கர்மா எல்லாமே வந்து தீரும். அந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் நிறைய பேர் கேட்கக்கூடிய டவுட் என்னன்னா, அமாவாசையில் என்ன உணவுகள் சமைக்கணும், என்ன உணவுகள் சமைக்கக்கூடாது அப்படின்ட்டு.
அப்படின்னு கேட்குறவங்க ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருப்பேன். என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது, என்ன உணவு எடுத்துக்கணும், எடுத்துக்கக்கூடாதுன்னு. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாக்கேற்ப நாளை நாள் படையல் போட்டுருங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்த்தது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தாள்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தான் சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அமாவாசையுடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அமாவாசையுடைய சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த விஷயங்களை செய்து அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.